Hi friends, welcome to my channel. எடுத்ததும் சாப்பாடு காட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வெஜிடபிள் வச்சு ஒரு varityrice டைப்பில் தான் செஞ்சுருந்தேன். ரொம்பவே ஹெல்த்தியாக நல்லாவே இருந்துச்சு. வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சதும் அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஒரு கிளாஸ் பிரியாணி அரிசி நான் இதை மாதிரி நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இது கொஞ்சம் பழைய அரிசின்றதால கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் சாதம் வடிக்கிற மாதிரி கொஞ்சம் ஊறினதும் அப்புறம் நம்ம எதில் சாதம் வடிப்போமோ அதை போல் வடித்து நீங்கள் நல்லா ஆற வச்சு வச்சுருங்க. சாதம் குழையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வேணால் அந்த நம்ம அரிசியை போடும்போது ஒரு ஸ்பூன் வேணால் எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போ நான் சாதத்தை வடித்து ஆற வச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து இது அந்த ரைஸ் வந்து ஒரு கிளாஸ் ரைஸ் வந்து 5 பேருக்குன்றதால நான் பெரிய கடாயை வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 50 ml அளவு சமையல் எண்ணெய் போட்டுட்டு அதில் தாளிப்புக்கு நான் வந்து கிராம்பு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் வந்து நான் இந்த டைப்பில் செய்யும்போது நமக்கு வந்து மசாலா ரொம்ப கம்மியாகவும் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காதுங்க, சாப்பிட ரொம்ப நல்லாவே இருந்துச்சு இது. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். பார்க்க ஃப்ரைட் ரைஸ் டைப்பில் இருந்தாலும் ரொம்ப நான் மசாலாவும் சேர்க்கல, இஞ்சி பூண்டுலாம் எதுவும் தட்டியும் சேர்க்கல. அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நமக்கு இருக்கும். நமக்கு இது வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதங்கினதும் நமக்கு கொஞ்சம் நான் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன், பீன்ஸையும் அதில் சேர்த்தாச்சு. போட்டு நல்லா அதையும் அதில் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்குங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் கோஸு பீன் கேரட்டை விட பீன்ஸ் வேக கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு பீன்ஸை போட்டுடுங்க, அடுத்தது கோஸ் போடுங்க, அடுத்தது கேரட்டை போடுங்க. போட்டுட்டு நல்லா கிளறும் போது நமக்கு சூப்பராகவே இருக்கும். இப்போ இந்த 3 கலரையும் சேர்த்து கேரட்டு இதையும் சேர்த்த பிறகு உங்களுக்கு நமக்கு நேஷ்னல் ஃப்ளாக் இது ஞாபகம் வருதான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா 3 கலரையும் பார்த்தா அப்படி தானே தெரியுது. இப்போ பாருங்களேன், அதையும் போட்டு நல்லா கிளறுங்க. கொஞ்சோண்டு கலருக்கு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். போட்டு நல்லா கிளறுங்க. கிளறும் போதே அதுலேயே நமக்கு இந்த சீவி போட்டிருக்கிறதால நமக்கு எல்லாமே வெந்து வந்துடும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். சேர்க்காம நம்ம அப்படியே வதக்கிறதுலேயே இந்த காய் நல்லா நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் நம்ம லோ ஃப்ளேமில் அடி பிடிக்காமல் செய்யணும். இப்போ வந்து காரத்துக்கு திட்டமாக நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து நான் வந்து தனி மிளகாய்த்தூள் சில்லி தூள் போட்டிருக்கேன். போட்டு அதுவும் நல்லா அந்த சில்லி தூள் வந்து எல்லா பழத்துலேயும் நமக்கு காரம் காயில் ஏறுற மாதிரி நல்லா வதக்குங்க. இப்போ வந்து மஞ்சள் பொடி போட்டிருந்தோமா, இப்போ நம்ம எவ்வளோ சாதம் அதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நீங்கள் உப்பை சேர்த்து அந்த காயில் நல்லா வதக்குங்க. இப்போ பாருங்கள், இதில் நான் இஞ்சி பூண்டு சீவியும் போடல, தட்டியும் போடல, பேஸ்ட்டாகவும் போடலை. அதனால் நமக்கு வந்து மசாலா வாசனை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் அதே சமயம் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது. இப்போ பாருங்கள், நம்ம நல்லாவே அந்த இது காரெல்லாம் நமக்கு இதுவாகிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம ரைஸை நல்லா ஆற வச்சு வச்சுருந்தீங்கன்னா இதில் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து நான் ஒரு பிளேட்லேயும் அந்த நம்ம வடிச்சோம்ல சாதம் அதுலேயும் கொஞ்சம் நான் நல்லா ஆற வச்சு வச்சுட்டு இப்போ பாருங்கள், உதிரி உதிரியாக நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதை மாதிரி நல்லா ஆறின பிறகு கிளறும்போது பார்த்தா நமக்கு நம்ம அந்த காய்கறியோடு போட்டு கிளறும்போது நமக்கு சூப்பரான நமக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை அந்த காய்கறியில் இருக்கிற அதாவது சாதம் உடையாமல் போட்டு நீங்கள் கிளறுங்க. இப்போ ஃபஸ்ட்டு பிளேட்டில் இருந்ததை கொட்டியாச்சு. அடுத்தது நான் கொஞ்சம் அந்த சாதம் வடித்த கிண்ணத்துலேயே இருந்துச்சா அதையும் அதில் போட்டு நல்லா கிளறுங்க. நல்லா கிளறிட்டு நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த காய்கறியோடு போட்டு உடையாமல் கிளறுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நமக்கு அந்த பிரியாணி அரிசி இல்லையா, நமக்கு சாப்பிடும்போது நல்லா நமக்கு ஒரு வாசனையாக நல்லாவே இருக்கும். இப்போ இதை போட்டு அந்த காரம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறுங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மேலே வந்து காரம் கம்மியாக தெரிஞ்சால் ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி போட்டு நல்லா கிளறுங்க. காரம் கம்மியாக இருந்தாலும் இல்லை, ஒரு ஸ்பூன் இதை மாதிரி போட்டு நம்ம சூடாக மதியம் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து varityrice மாதிரி ஃப்ரைட் ரைஸ் டைப்பில் ஒரு நல்ல வெஜிடபிள் varityrice தான். இப்போ மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவியாச்சு. நம்ம தூவிட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறி கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து ஏதாவது மஷ்ரூம் 65 இல்லை காலிஃப்ளவர் 65 போட்டு சாப்பிடும்போது ரொம்ப பக்காவான நமக்கு ரைஸ் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.